Hi friends, welcome to our channel Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான ஒரு போலி ரெசிபி தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். ஒரு கப்பு கோதுமை மாவும் ஒரு கப்பு வேர்க்கடலையும் இருந்தால் இந்த போலி செஞ்சு செய்யலாங்க. ஹெல்த்தியான போலி ரெசிபிங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வேர்க்கடலைனா யாரும் பிடிக்காதவங்க இருக்கவே முடியாதுங்க. அதுவும் இந்த வேர்க்கடலை வேர்க்கடலை செய்கிற இந்த போலி வந்து அவ்வளவு சுவையாக இருக்குங்க. சின்னவங்க முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே விரும்பி சாப்பிடு சாப்பிடுவாங்கங்க. தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் நம்ம கோதுமை மாவில் செய்கிறதால நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் ஒரு பவுல் எடுத்துருக்கேங்க. ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கேங்க. அதனோட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்து மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கலாம். அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாங்க. எப்போவுமே போலி சே போலிக்கு மாவு பிசையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். தண்ணி த கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசையும் இல்லையா, அதை விட கொஞ்சமாக இலக்கம் கொஞ்சம் இலக்கமாக இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு போலி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நமக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துட்டோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும் நமக்கு மாவு. இந்த அளவுக்கு இருந்தால் நம்ம நம்ம வந்து ஊற வைப்போம் இல்லையா, ஊற வைக்கும்போது இன்னும் மாவு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து மூடி போட்டு ஒன் ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. போலிக்கு மேல் மாவு ரெடிங்க. இப்போ பூரணத்துக்கு நம்ம ரெடி பண்ணலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாய் எடுத்துருக்கேங்க. ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்துருக்கேங்க. இந்த வேர்க்கடலையை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை வறுத்து எடு வறுத்து எடுத்துக்கலாங்க. ரொம்பவும் கரிஞ்சிடக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் அந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்தால் போதும். நமக்கு வேர்க்கடலையும் வறுத்துட்டோம். இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதுக்கடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாங்க. இப்போ நமக்கு எள் வறுபட்டுடுச்சுங்க. இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. அதுக்குள்ளே நமக்கு இந்த வேர்க்கடலை நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலையுமே நல்லா சூடு ஆறி இருக்குது. இதை வந்து ஒரு நான் மேல் தோல் எடுக்கலைங்க, தோலோடு சேர்த்து தான் அரைக்க போகிறேன்.
இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நீங்கள் வேணால் தோல் சே வேணால் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்து நான் வேர்க்கடலையே சேர்த்துட்டேன். அது அதனுடைய நம்ம வறுத்து வச்ச எள்ளையும் சேர்த்து மூடி போட்டு ஒரு பல்ஸ் மூடில் அரைச்சி எடுங்க. இது வந்து கொர கொரன்னு இருக்கணும். அதுக்கடுத்து நம்ம பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம ஒரு கப்பு வேர்க்கடலைக்கு முக்கால் கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்துருக்கேங்க. இந்த வெல்லம் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்குது. சுத்தமான வெல்லம்ன்றதால நான் அப்படியே சேர்க்குறேன். சேர்த்து நீங்கள் வே இப்போ இந்த நேரத்தில் ஏலக்காய் சேர்க்குறது மாதிரி இருந்தால் ஏலக்காவும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் ஏலக்காய் பவுடர் சேர்க்க போகிறேன், அதுக்கு அது அப்புறமா சேர்க்குறேன். இப்போ மூடி போட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு மா இருந்தால் போதும். கொஞ்சம் கொஞ்சம் நர நரன்னு இருந்தால் போதும். இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாங்க. கிண்ணத்தில் மாற்றி இதுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேங்க. அதையும் சேர்த்து நல்லா இந்த ஏலக்காய் பவுடரை வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாவில் வந்து நல்லா கலந்துக்கோங்க. கலந்து கொடுத்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் அந்த தண்ணி சேர்த்துருக்கேன். நான் எடு இவ்வளோ இவ்வளவு இந்த பூரணத்துக்கு ரெண்டு ஸ்பூன் தண்ணி தான் எனக்கு தேவைப்பட்டது. ஏன்னா நம்மளோட இந்த தண்ணி சேர்த்து இதை வந்து இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசையும் போது நம்ம வேர்க்கடலையில் ஏற்கனவே வேர்க்கடலையில் இருக்கிற த எண்ணெய் எண்ணெய் கசிஞ்சு வருங்க. அதுக்கடுத்து நம்ம வெல்லமும் கரைஞ்சி நமக்கு பக்குவமான பதத்துக்கு கிடைக்கும். அதுக்கு தான் நீங்கள் வந்து தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக தான் சே எடுத்துக்கும். இது ரொம்ப ஜாக்கிரதையாக செய்யணும். இப்போ இல்லைன்னா இது தண்ணி கொஞ்சம் அதிகமானாலுமே நீங்கள் இது இலகிடும் இலகிடும். இங்கே மட்டும் நீங்கள் நல்லா கரெக்டாக செய்யுங்க. இது அதுக்கு உங்களுக்கு இந்த நேரத்தில் இலகிட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். கவலை பொட்டுக்கடலை அரைச்சி சேர்த்து திரும்பவும் நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு பக்குவமாக கிடைக்கும். இப்போ நான் வந்து ரெண்டே ரெண்டு ஸ்பூன் எடுத்திருந்தேன், ஊற்றிருந்தேன் இல்லையா, எனக்கு இந்த பக்குவமாக கரெக்டாக கிடச்சிருதுங்க. இப்போ வந்து நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம இதை உருண்டைகளாக உருட்டிக்கலாம். நான் எடுத்த ஒரு கப்பு வேர்க்கடலையும் ஒரு முக்கால் கப்பு வெல்லமும் வந்து எனக்கு ஒன்பது உருண்டைகள் கிடச்சிதுங்க. அப்படின்னா ஒன்பது போலி கிடச்சிதுங்க. ரொம்பவே சுவையாக இருக்குங்க. நம்ம வந்து கோதுமை மாவில் செய்கிறதால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பார்க்குற ஒவ்வொருத்தரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்குங்க. கேரண்டியாக சொல்கிறேன் நான், தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லோ இப்போ நம்மளோட போலிக்கு உள்பூரணம் ரெடிங்க. அதுக்கடுத்து நாம் கோதுமை மாவு பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து நம்ம ஊற வச்ச கோதுமை மாவு பார்க்கலாம். நல்லா ஊறி இருக்குது. இப்போ பாருங்கள், நான் கோதுமை மாவை இழுத்து காமிக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக தான் வரும், இழுத்தாக வரும். இதே நீங்கள் மைதா மாவாக இருந்தால் நீங்கள் எந்த அளவுக்கு இழுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா சாகியாக வரும். இது நம்ம கோதுமை மாவுன்றதால கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கும், சாஃப்டாக எப்படி தான் இருக்கும். அதுக்கடுத்து நீங்கள் திரும்பவும் ஒரு முறை நல்லா அழுத்தி அழுத்தம் கொடுத்து பிசையணுங்க. நான் இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரியே நல்லா வந்து பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு போலி நல்லா வரும். ஏன்னா நம்ம ஒரு ஒரு அரை ஒரு மணி நேரம் தான் ஊற வச்சுருக்கோம். மாமூலாக வந்து நம்ம போலிக்கு வந்து மாவு வந்து ஊற வச்சா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சா தான் பர்ஃபெக்டாக வரும். நம்ம கம்மியான நேரத்தில் வச்சதால் நம்ம நல்லா அழுத்தி பிசைஞ்சு பிசைய வேண்டிய வேலை இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம மாவு சூப்பராக இருக்குது. போலி தட்டுறதுக்கு கரெக்டான பதத்துக்கு இருக்குது நம்ம மாவு. இப்போ நம்ம போலி தட்டிடலாம் வாங்க. ஒரு எண்ணெய் கவர் எடுத்துருக்கேங்க நான். உங்கள் வீட்டில் வாழை இலை இருந்தால் வாழை இலையிலையும் நீங்கள் வாழை இலையில் தட்டி சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். நான் இப்போ நம்ம வீட்டில் வாழை இலை இல்லாததால் நான் வந்து எண்ணெய் கவர் எடுத்துருக்கேங்க. எண்ணெய் கவரோ இல்லை பட்டர் ஷீட் கிடைக்கும், அதுலேயும் அது மேலேயும் நீங்கள் தட்டிக்கலாம். இது பாருங்கள், மாவு எடுத்து தட்டி நம்ம பூரணத்தை உள்ளே வச்சு நான் வீடியோவில் காமிச்ச மாதிரியே இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு செய்யுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நம்ம போலியை தட்டி முடிக்கிட்டோம் தட்டி முடிச்சிட்டோம். இப்போ நான் ஒரு பக்கம் ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேங்க. தோசைக்கல் வச்சுருக்கேன். நல்லா தோசைக்கல் சூடாக இருக்குது. அதில் நம்ம போலியை சேர்த்துட்டோம். நான் வந்து இதுக்கு எண்ணெயும் அதிகமாக சேர்க்க போகிறது இல்லைங்க. நம்ம ஏற்கனவே மாவு பிசையும் போதும் நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கோம், கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கோம். இந்த வேர்க்கடலை இருக்கிற வேர்க்கடலையில் இருக்கிற எண்ணெயும் கசிஞ்சு வரும். இதுக்கு எண்ணெயே சேர்க்க வேணாம் சுத்தமாக, அப்படியே நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்மளோட ஒரு பக்கம் பூலி போலி ஒரு பக்கம் நமக்கு வெந்து வந்துடுச்சு. ரெண்டாவது பக்கமும் திருப்பி சேர்த்துருக்கேன். உப்பி வந்திருக்கு போலி. உங்களுக்கு இந்த வீடியோவில் சரியாக தெரியல. நல்லா வந்து நல்லா உப்பி வந்துச்சுங்க போலி. பூரி மாதிரி நல்லா உப்பி வந்திருக்கு. சூப்பராக இருக்குங்க. பார்க்குற ஒவ்வொருத்தரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.